வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஒரு சிம்பிளான சாரீக்கு நம்ம வந்து எப்படி மாடல் தைக்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுவும் இந்த சாரியில் பார்டர் பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லை, ரொம்ப சிம்பிளாக அது ஒரு முக்கோண ஷேப்பில் மட்டும் பார்டர் இருக்குது. அங்கங்கே கொஞ்சம் ப்ளைனாக தான் இருக்குது, ஒரே கலர் தான், அதே கலரில் ப்ளவுஸ் இருக்குது. அதுக்கு நம்ம எப்படி இன்றைக்கி ஒரு சிம்பிளான மாடல் தைக்க போகிறோம் அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து முதுகு பீஸ் வந்து லைனிங்லையும் நல்ல கிளாத்லேயும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து நம்ம தேவையான அளவுக்கு நெக்கோட உயர அகலம் எல்லாமே இதில் மார்க் பண்ணி வரைஞ்சிடலாம். நெக்கோட அகலம் பார்த்திங்கன்னா ரெண்டரை இன்ச்சு, உயரம் வந்து எட்டே முக்கால் இன்ச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து இந்த மாதிரி பாக்ஸை வந்து வரைஞ்சிட்டு இதுக்குள்ளே ரவுண்டு வந்து கொஞ்சம் அகலமாக வர்ற மாதிரி, அந்த பாக்ஸை விட்டு வெளியில் வந்திருக்கு பார்த்தாலே தெரியும், கொஞ்சம் அகலமாக வர்ற மாதிரி வரைஞ்சிருக்கேன். இதை வந்து இப்போ முதல்ல லைனிங்கில் கட் பண்ணி எடுத்துக்கிடணும். லைனிங்கில் கட் பண்ணதுக்கப்புறமா நல்லா கிளாத்லேயும் கட் பண்ணிக்கிடலாம். இது ரவுண்டு நெக் அப்படிங்கிறதுனால நம்ம கேன்வாஸ் வந்து எதுவுமே வைக்கல, ரொம்ப ஈஸியாக எல்லோரும் தைக்கிற மாதிரி தான் நான் வந்து சொல்லி கொடுத்துருப்பேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வந்து கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங்கை வச்சுட்டு நார்மலாக நம்ம நெக்கை எப்போவுமே தையல் போடுவோம் இல்லையா, கால் இஞ்சில், அதே போல் வந்து தையல் போட்டுடலாம். அதுக்கப்புறமா உள் பக்கத்தில் கொஞ்சம் அதிகமான பிசுறு இருந்ததுன்னா கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ரவுண்டுலலாம் நம்ம எப்பவும் கட் பண்ணுவோம் பாருங்கள், அதே போல் அங்கங்கே வளைவுகளெல்லாம் கட் பண்ணி விட்டுற வேண்டியது தான். கட் பண்ணி விட்டதுக்கப்புறமா நான் வந்து இன்றைக்கி அந்த லைனிங்கில் ஒரு பதிவு தையல் போடுவோம் இல்லையா, அது போடாமல் ரெண்டு கிளாத்தையும் சேர்த்தே வச்சுட்டு அந்த விளிம்பில் வந்து ஒரு தையல் வந்து போட்டு விட போகிறேன். இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ரவுண்டு நெக் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு சில கிளாத்தில் வந்து இந்த மாதிரி திருப்புனா நல்லா வராத மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஒரு பதிவு தையலை கூட போட்டுட்டு அதுக்கப்புறமா ரெண்டு கிளாத்தையும் சேர்த்து வச்சு தையல் போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம லைனிங்கை ஜாயின் பண்ணி தையல் போட்டுட்டு கட் பண்ணி எடுப்போம் இல்லையா, அந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத்தெல்லாம் அது எல்லாமே நான் முடித்து எடுத்து வச்சுக்கிட்ட போகிறேன். அதெல்லாம் காமிச்சோம் அப்படின்னா கொஞ்சம் பெரிய வீடியோவாக வரும். அதனால் அதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். முன்பக்கமும் பார்த்திங்கன்னா நான் வந்து எல்லாமே தச்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நெக்கும் வந்து அடித்து தையல் போட்டு தான் திருப்பி இருந்தேன். இப்போ ரெண்டு ஷோல்டரு வந்து இணைச்சிக்கிட போகிறேன். ரெண்டு ஷோல்டரையும் இணைச்சாச்சு. இப்போ இதில் பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காக அந்த முன்பக்கம் இருக்கக்கூடிய பிசுரெல்லாம் அப்படி பின்பக்கமாக தள்ளி விட்டுட்டு விளிம்பில் ஒரு தையல் வந்து போட்டிருக்கேன். இது அந்த பிசுறு வந்து வெளியில் தெரியாமல் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். புதுசாக தைக்கிறவங்களுக்குலாம் அந்த மெத்தட் வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் தைப்பீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, தெரியாது அப்படின்னா அந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்த பக்கமும் அதே மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு அந்த பிசுரெல்லாம் முன்பக்கம் வர்ற மாதிரி தள்ளி விட்டுட்டு ஒரு தையல் போட்டிருக்கேன். இனி நம்ம தேவையான அளவுக்கு அந்த இடுப்பு உயரத்தை மட்டும் மடித்து தையல் போட்டு எடுத்து வச்சிடலாம். எல்லா மாடல்களுக்குமே ஒரே மாதிரி வராது. அதனால் இந்த மாடலுக்கு வந்து நான் இடுப்பு உயரத்தை மடித்து தைச்சிட்டு ரெண்டு பக்கமும் டாட்டும் வந்து பிடிச்சு விட்டுட போகிறேன். ரொம்ப ஒரு சிம்பிளான மாடல் தான். ஏன்னா இதில் வந்து ஒரே கலர் வர்றதுனால எப்படி தைக்கிறது அப்படிங்கிறதே ஐடியாவே வராது. இருந்தாலும் அவங்க வந்து ஒரு சிம்பிளாக ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான மாடல் தைச்சி கொடுங்க அப்படின்னு சொன்னதுனால நான் இது வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ வந்து கேன்வாஸ் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் அகலமாக எடுத்திருக்கேன். உயரம் வந்து ஒரு நாலரை இன்ச்சு இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். அகலம் வந்து ஒரு ஏழு இன்ச்சு இருக்கும். அதை அப்படியே ரெண்டாக மடிச்சுட்டு நாலு இன்ச்சு உயரம் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். மேலே இருந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு அப்படி கிராஸாக ஒரு கோடு போட்டு அதுக்கப்புறமா அந்த நாலு இன்ச்சு உயரம் இருக்குது பாருங்கள், அதில் வந்து இந்த மாதிரி வளைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். நமக்கு வந்து அந்த நெக்கில் நெக்குக்கு கீழே முதுகில் எந்த அளவு அகலம் வருதோ அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு பீஸ் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம அந்த பார்டர் கலருக்கு காப்பர் கலரும் அந்த மெரூன் கலரும் கலந்த மாதிரி ஒரு கிளாத் வந்து கொஞ்சம் எடுத்திருக்கேன். அதில் இந்த கேன்வாஸை வச்சு தையல் போட்டு எடுத்துக்கிட போகிறேன். அயன் பண்ணுறதா இருந்தால் கூட பண்ணிடலாம். நான் வந்து அப்படியே தையல் தான் போட்டுக்கிட போகிறேன். ரெண்டு பக்கமும் அந்த நேரே வந்தது பாருங்கள், அந்த ரெண்டு கிராஸையும் வந்து மடித்து தையல் போட்டேன். இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நிற்கிறதெல்லாம் கட் பண்ணிடுவோம். அப்போ தான் அடுத்த தையல் போடும்போது கொஞ்சம் வசதியாக இருக்கும். கேன்வாஸுக்கு அடியில் வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு கிளாத்தை விட்டுட்டு இந்த மாதிரி வளைவாக வெட்டிட்டேன். இப்போ இதையும் அப்படியே கேன்வாஸோட அளவுக்கு மடித்து தையல் போட்டுடலாம். நீங்கள் அயன் பண்ணால் கூட ஈஸியாக தான் இருக்கும். இருந்தாலும் இந்த சின்ன பீஸுக்கெல்லாம் எதுக்கு அயன் பண்ணணும் அப்படிங்கிறனால நான் வந்து ஒரு தையல் போட்டு விட்டுட்டேன். இதுவுமே ஒரு சில பேருக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ இதை வந்து நம்ம முதுகு பீஸில் வச்சு தைக்கணும். இதை ரெண்டாக மடிச்சுட்டு சென்டர் தெரிகிறதுக்காக லைட்டாக கோடு போட்டு விட்டுட போகிறேன். இப்போ அந்த முதுகு பீஸை இந்த மாதிரி ரெண்டாக மடித்து வச்சுருக்கேன். இதுலேயும் லைட்டாக ஒரு மார்க் பண்ணி விட்டாச்சு. ஏன்னா அந்த சென்டர் வந்து விலகாமல் இருக்கிறதுக்காக தான். இப்போ இதில் வந்து அந்த நெக்கில் இருந்து ஒரு கால் இன்ச்சுக்கு கீழே அந்த கார்னர் வர்ற மாதிரி வச்சுட்டு அந்த மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், ரெண்டு மார்க்குமே ஒரே அளவில் வர்ற மாதிரி பார்த்துடணும். ரெண்டு பக்கத்தில் பின் போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு ஜாயிண்ட் தையல் வந்து போட்டுடலாம். இது வந்து அந்த பார்டரோட கலருக்கு இந்த கிளாத் வந்திருந்ததுனால என்கிட்ட வந்து கொஞ்சம் கிளாத் இருந்தது. அதை வச்சு இதில் வந்து சிம்பிளாக ஒரு மாடல் வைக்கலாம் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். இல்லைனா நம்ம வந்து நிறைய லேஸ் ஒர்க்கு கூட பண்ணலாம் இந்த மாதிரி சிங்கிள் சாரீலையும். இருந்தாலும் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தைச்சிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா எந்த எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து லேஸ் வந்து எடுத்திருக்கேன். அந்த சாரியோட கலருக்கு அந்த லேஸில் வந்து வெளிப்பக்கமாக கொஞ்சம் ஃப்ளவர் டிசைன் போல் வந்திருக்கு. அதுவும் அதுக்கப்புறமா வந்து இது கொஞ்சம் காப்பர் இல்லாமல் கோல்டு இல்லாமல் ஒரு கலர், அதனால அதையும் வந்து கொஞ்சம் மேட்ச் ஆகும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறனால வச்சுருக்கேன். ஏன்னா அந்த சாரியோட கலருக்கே வந்து அந்த பூ வந்திருக்கிறதுனால கோல்டு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக வந்தால் தான் அதில் அந்த இடங்களில் வந்து பார்க்குறதுக்கு லுக்காக இருக்கும். அதனால் இந்த மாதிரி வச்சுருக்கேன். லெஃப்ட் சைடில் இருந்தே ஷோல்டர்லேருந்து ஆரம்பித்து அப்படியே வளைவுக்கு ஏற்ற மாதிரி கொண்டுட்டு வந்து அந்த கார்னர் வரக்கூடிய இடத்துலலாம் மடித்து தையல் போட்டு அப்படியே கொண்டுட்டு வந்துட்டுருக்கேன். நம்ம இந்த துண்டு வந்து தைச்சிருந்தோம் பாருங்க, அந்த துண்டில் அந்த விளிம்பு பகுதியெல்லாம் கவராகி வர்ற மாதிரியே வைக்கணும். ஒரே அளவில் இருந்ததுன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். அடுத்தது இந்த வளைவுகள்லேயும் அதே மாதிரி கொண்டுட்டு வந்து நம்ம முன்பக்கம் வரைக்குமே கொண்டு வந்து முடிச்சிட வேண்டியது தான்.
இந்த மாடலுக்கு இவ்வளோ பெரிய வீடியோவா அப்படின்ட்டுலாம் நினச்சி கேட்டுறாதீங்க. மாடல் வந்து கொஞ்சம் சிம்பிளாக இருந்தாலுமே இதில் வந்து நம்ம தைக்கக்கூடிய நேரம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த கேன்வாஸில் வச்சு தைச்சோம்னா அந்த பீஸ் வந்து கொஞ்சம் அதில் வச்சு தைக்கும்போது ஈஸியாக தான் இருக்கும். சென்டர் கவனித்து வச்சிடலாம். அடுத்தது இந்த லேஸ் வந்து சுற்றி கொண்டுட்டு வரோம் பாருங்க. இந்த லேஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணு தையல் வந்து போட வேண்டியது இருக்கும். அந்த விளிம்பில் வந்து ஒரு தையல் போட்டு அப்படியே கொண்டுட்டு வருவோம். அதுக்கப்புறமா அந்த கோல்டு கலரில் லேஸ் வந்து முடிகிற இடம் அந்த இடத்துல சென்டரில் ஒரு தையல் போடணும். அதுக்கப்புறமா அந்த சுற்றியும் அந்த பூ டிசைன் வந்திருக்கு பாருங்கள், அதுவும் வந்து நம்ம அப்படியே விட்டோன்னா அப்படியே வந்து மலர்ந்துட்டு அசிங்கமாக இருக்கும். அதனால் கடைசியில் அதுலேயுமே சுற்றி ஒரு தையல் போடணும். அப்போ ஒரு லேஸ்லேயே நம்ம வந்து மூணு விதமாக தையல் போட்டால் தான் இந்த மாடல் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் செய்யும். இருந்தாலும் கொஞ்சம் சிம்பிளாக நம்ம வந்து ஒரு அவசர நேரங்களில் இது தைக்கிற மாதிரியும் இருக்கும், பட்ஜெட்டுக்குள்ளே வர்ற மாதிரியும் இருக்கும். அவ்வளோதான். நான் வந்து இதில் லேஸ் எல்லாம் வச்சு முடிச்சிட்டேன். இப்போது எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இனி இதை இப்படியே விட்டால் வந்து கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரியே தோணுச்சு. அதனால் இந்த சென்டரில் கிளாத் வச்சு தைச்சிருக்கோம் பாருங்க. இந்த இடத்துல வந்து நான் அப்படியே வந்து அதே கலர் நூல்லையே மேலேருந்து கீழே வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஏழு எட்டு வாட்டி வந்து தையல் போட்டிருக்கேன் நேராக. இந்த மாதிரி ஒரு அஞ்சு தையல் வந்து போட்டு விட்டோன்னா இல்லை பார்க்க இன்னும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால முதல்ல சென்டரில் ஒரு தையல் போட்டேன். அதுக்கப்புறமா ரெண்டு பக்கமும் சென்டரில் இருக்க உயரத்தை விட ரெண்டு பக்கத்துலேயும் கொஞ்சம் உயரத்தை குறைச்சி குறைச்சி ரெண்டு தையல் வந்து போட்டிருக்கேன். இது வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருந்த மாதிரி இருந்தது. இதை தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறமா கடைசியில் இந்த அந்த தையல் வந்து முடிகிற இடத்துல ஒவ்வொரு கோல்டு கலர் பீட் வச்சு கொடுத்துருக்கேன். இன்னுமே இதில் வந்து இந்த சென்டரில் ஏதாவது பேட்ச் ஒர்க் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஆனால் அது வந்து கஸ்டமர் விரும்பலை, அதனால நான் வந்து அதை எக்ஸ்ட்ரா வைக்கலை. இப்போ இவ்வளோ தான் முடிச்சாச்சு தையல் போட்டு. இதில் வந்து இப்போ பீடெல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறமா ப்ளவுஸ் மொத்தமாக முடிச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ப்ளவுஸ் வந்து தைச்சி முடிச்சாச்சு. லேஸ் ஒர்க்கு சென்டரில் அந்த காப்பர் கலர் கிளாத்து, அதுக்கப்புறமா நூலில் தையல் போட்டு பீடு வச்சு தைச்சிருக்கோம். கை மாடல் வந்து இந்த மாதிரி தான் இருந்து, இது வந்து பழைய மாடல் தான் இருந்தாலும் அவங்க வந்து விரும்பி கேட்டிருந்தாங்க. கையில் வந்து நார்மல் அளவுலேயே கொஞ்சம் ஏற்றி தையல் போட்டு அதிலே லேஸ் ஒர்க் வச்சு ஒரு மணி வந்து கொடுத்துருக்கோம். ரோப்பும் வச்சு முடிச்சாச்சு. அவ்வளோதான். மாடல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். குறைவான பட்ஜெட்டில் தைச்சது தான். ஒரு முந்நூறுபாய்க்குள்ளே இந்த மாதிரி மாடல் வந்து தைச்சி முடிக்கலாம். இந்த மாடல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. அப்போ நம்ம அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோஸையும் பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.